அனைவருக்கும் வணக்கம் பங்குனி உத்திரத்தை பற்றி பார்க்கலாம் பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரம் ஆகும் அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம் பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது தமிழ் கடவுளான முருகன் பெருமானுக்குரிய நாளாக மிக முக்கிய விரத நாளாக கருதப்படுகிறது இந்த நாளில் விரதம் முருகப் முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம் அடுத்து பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் பங்குனி உத்தரத்தோட சிறப்புகள் அப்படின்னா சிவன் பார்வதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்ரீராமர் சீதா முருகன் தேவானை ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாளில்தான் என சொல்லப்படுகிறது அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடலாம் இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பொழுது பங்குனி உத்திரம் என்பதை பார்க்கலாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்தரத் திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அமைகிறது ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு மணி ஏழு நிமிடங்கள் துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு மணி பதினோரு நிமிடங்கள் வரை மட்டுமே உத்தரம் நட்சத்திரம் உள்ளது ஆனால் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்களில் துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி மூன்று மணி வரை மட்டுமே பௌர்ணமி தேதி உள்ளது இருந்தாலும் பங்குனி உத்தரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்தரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் பங்குனி உத்திர நாளில் முக்கியமான ஆறு விஷயங்களை செய்வதால் முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம் இப்போ பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு செய்ய வேண்டிய ஆறு முக்கியமான விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம் அதில் முதல்ல ஆலய தரிசனம் பங்குனி உத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று சிவன் பார்வதி அல்லது முருகன் தேவானையை வழிபட வேண்டும் அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை தெய்வீக அருள் ஆகியவை கிடைக்கும் கோவிலில் சென்று இறை நாமங்களை ஜெபிப்பது மிகவும் சிறப்பானதாகும் இரண்டாவதாக அபிஷேகம் பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால் தேன் தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம் இதனால் தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களையும் அளிப்பார்கள் என்பது நம்பிக்கை தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் மூன்றாவதாக காவடி சுமத்தல் பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானதாகும் முருகனுக்கு காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை பெற முடியும் தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமான சுமைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் போக்கிடுவார் என்பதும் நம்பிக்கை நான்காவதாக விரதம் கடைபிடித்தல் பங்குனி உத்திரம் அன்று உணவை தவிர்த்த விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்வது தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வது சிறப்பு இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் தெய்வீக அருளால் கடந்த காலங்கள் செய்த தவறுகளும் மன்னிக்கப்படும் ஐந்தாவதாக தானம் செய்தல் பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ பழங்கள் தேங்காய் விளக்கு ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம் இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும் அதேபோல் ஏழைகளுக்கு உணவு உடை தேவையான பண உதவி ஆகியவற்றை செய்யலாம் இதனால் நம்முடைய கெட்ட கர்மங்கள் குறையும் ஆறாவதாக மந்திர ஜபம் இந்த நாளில் மந்திர ஜபங்களை செய்வது புனித நூல்களை வாசிப்பது தெய்வீக கதைகளை கேட்பதும் புண்ணியமான பழங்களை தரும் குறிப்பாக திருப்பாவை திருவெம்பாவை கந்த புராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை படிக்கலாம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்துக்குரிய மந்திரங்களை ஜெபிக்கலாம் இந்த ஆறு விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா முருகனோட அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் உறவினர்களுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி